ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Pravi's World. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாராவது Silk Thread Bangles வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கணும், பேசிக்காக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறவங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து Silk Thread Bangles வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மினிமமாக வந்து நம்ம ரொம்ப அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கணும்னு கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக ஒரு 4000 இல்லைன்னா 5000 மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக நமக்கு வந்து பேங்கிள்ஸ் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு பேங்கிள்ஸ் வந்து வேணும். இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக்கில் வந்து அவைலபிளாக இருக்கும். பக்கத்தில் நியர்பை ஷாப்பில் இதில் இது போயிட்டு வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஹோல்சேல்ஸ் ஷாப்பில் வாங்குனீங்கன்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். இதை விட நீங்கள் நேராக போயிட்டு வாங்குனீங்கன்னா இதை விட இன்னும் கம்மியாக கிடைக்கும் நமக்கு. எடுத்தோடனே நம்ம வந்து எல்லா சைஸ்லேயும் ஃபஸ்ட்டு வாங்கிடக்கூடாது. நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நல்லா இப்போ போய்கிட்டு இருக்க சைஸில் ஒரு 3 சைஸ் இல்லைன்னா 2 சைஸ் மட்டும் வந்து வாங்கிக்கணும். நான் என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து 2.5 4 2.8 2.6 இந்த 3 சைஸ்லேயும் வந்து வாங்கியிருந்தேன். 1 cut bangle, 4 cut bangle, 2 cut bangle இது 3லேயும் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்கிளுக்கு அப்புறம் நமக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து சில்க் த்ரெட்டு. த்ரெட்டும் வந்து நமக்கு ஏகப்பட்ட கலர் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வாங்கி குமிக்க வேண்டாம். ஒரு 10 to 12 colour வந்து வாங்கிக்கலாம். அதில் நானும் ஒரு 12 கலர் தான் வாங்கியிருக்கேன். ரெண்டு ரெண்டாக வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து இப்போதைக்கு நம்ம இது மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் ஆனதுக்கப்புறம் நம்ம நிறையா திங்ஸ் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நமக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து க்ளூ தான் வந்து ரொம்ப மெயின். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஃபேப்ரிக் க்ளூ வந்து 2 இதில் கிடைக்கும். ஒன்று வந்து ஒரு வைலட் கலர் மாதிரி இருக்கும். அதை விட இது வந்து ப்ரீமியம் போட்டு இருக்கும், அந்த ப்ளூ கலர் உள்ளது. இது வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்து நமக்கு வந்து நல்லா சீக்கிரம் காஞ்சு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா B7000 அந்த க்ளூ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த ஸ்டீல்லாம் ஒட்டுறதுக்கு இது வந்து அந்த ஸ்டோனுக்கு மேலே ஸ்டோன் ஒட்டுறதுக்கு அது வந்து நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் நமக்கு மெயினாக வந்து ஸ்டோன்ஸு, அதுக்கு குந்தன் ஸ்டோன்ஸ், அந்த ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ், அந்த டைமண்ட் ஸ்டோன்ஸு, அப்புறம் மூன் ஸ்டோன்ஸ், அப்புறம் காயின்ஸு, இந்த மாதிரி ஸ்டோன் அந்த செயின்லாம் இருக்குல்ல, ஸ்டோன் செயின்ஸு, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து கலர் ஸ்டோன்ஸ்லாம் இருக்குது. கலர் ஸ்டோன்ஸ்லாம் இப்போ நான் பெரும்பாலும் நிறையா வாங்கலை. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆயிடுச்சுன்னா நமக்கு கஸ்டமர்ஸ் கேட்குறதுக்கு ஏற்றாப்புல கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு நிறைய கலரில் வந்து அவைலபிளாக இருக்குது, அது வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இந்த ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் கோல்டன் கலரு, அந்த ஒரு மாதிரி கலர் டிம் கலரில் இருக்கும்ல, அந்த மாதிரி கலர்லஸில் மட்டும்தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா அந்த கலர்ஸ் வந்து இந்த கோல்டன் கலரில் உள்ளதெல்லாம் வந்து எல்லா வகையான எல்லா கலர் பேங்கிள்ஸுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து அந்த கலரில் வந்து வாங்கியிருந்தேன். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இந்த கலர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கஸ்டமர்ஸ் கேட்க கேட்க எல்லா வகையான கலர்ஸு நம்ம வாங்கி மேக் பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன்ஸை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு அந்த க்ளூ பென் அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த பென் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அட்டை மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து உள்ளே வந்து ஒரு கம் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம இந்த பெண்ணால் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டோன் மேலே அப்படி வச்சு எடுத்தோம்னா அழகாக வந்துடும். அதை வந்து அப்படியே கொண்டு பேங்கிளில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம டைரெக்டாக கையால் எடுத்து வைக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காக இந்த க்ளூ பென் வச்சு எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து அதுதான் கொஞ்சம் மெயினாக நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணிவிட்டு கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அதை பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து அந்த கவர் வேணும். அதை வந்து இந்த கவர் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ரோல் பண்ணி கொடுக்கறதுக்கு அதுக்கு இதை ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்டை பாக்ஸில் வச்சு நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம். நியூஸ் பேப்பர் இருந்தால் கூட வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பிளாஸ்டிக் கவரில் ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு நியூஸ் பேப்பரில் ரோல் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அட்டை பாக்ஸில் வச்சு அனுப்பும்போது நமக்கு கொஞ்சம் சேஃப்டியாக போகும். அந்த மாதிரி கூட பண்ணலாம். அட்டை பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வந்து குவாலிட்டியாகவும் இருந்துச்சு, நல்லாவும் பெருசாகவும் இருந்தது. இது கிட்டத்தட்ட 15 ரூபாயோ என்னமோ வந்து இருந்தது ஒரு பாக்ஸு. நான் அதில் ரொம்ப நிறையா வாங்கலை, ஒரு 10 மட்டும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கடைசியாக நமக்கு வந்து இந்த ஸ்டிக்கர்ஸ், சைஸ் ஸ்டிக்கர்ஸ் வந்து தேவைப்படும். இப்போ பேங்கிள்ஸ் வந்து என்ன சைஸ் அப்படின்ட்டு நம்ம மேலே ஒட்டுறதுக்கு நான் 3 சைஸில் மட்டும் பேங்கிள்ஸ் வாங்கினால 3 சைஸில் மட்டும் ஸ்டிக்கர்ஸ் வாங்கியிருக்கேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பேசிக்காக வந்து Silk Thread bangles make பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்.
இதுக்கு மேலே ஏதாவது திங்ஸ் வேணும்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் சேல்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thank you, bye.